அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. வக்ர கிரகங்கள் என்ன செய்யும்? நன்மையை தருமா, நன்மையை தராதா? ஆதிபத்திய விசேஷங்களை தருமா, தராதா? அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோ. நிறைய குருமார்கள், நான் படித்த ஒரு சில குருமார்களுமே கூட, எங்கள் அப்பா விட்டுருங்க, எங்கள் அப்பா வந்து வக்ர கிரகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். மீதி குருமார்கள் வந்து ஒரு சில பேர் வந்து அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதை ஒரு ஒருத்தங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. ஆனால் வக்கர கிரகங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இப்போ சமூக வலைதளத்தில் அதிகமாக இருக்குது. எனக்குமே கூட அந்த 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 விஷயத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அனுப்பி, சார் வக்கர கிரகங்களை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்னார். சரி பேசுவோம், பட் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட பேசினா தான் சார் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஜாதகத்தையும் இங்கே போட்டு அதற்கான ஒரு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். வக்கர கிரகங்களை பற்றி உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அத்தனை எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் வந்து பதில் இருக்கும். நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சார்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் மூணாயிரத்தி முப்பது ரூபாய் கட்டணமும், இல்லை சார் எனக்கு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி தான் சார் இருக்குது, அதுக்கு நான் ஃபுல் ஜாதகம் பார்க்க தேவையில்லைங்க சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ரூபாய் ஐநூற்றி அஞ்சு ரூபா கட்டணம். இந்த மூணு பேக்கேஜுமே எப்பவுமே ஓகேங்களா. இதில் நீங்கள் பணம் செலுத்தி நீங்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். கீழே க தெரியிற நம்பர் ஜிபே நம்பர், இதுக்கு ஜிபே பண்ணிவிடுங்க. வா ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஷெடியூல் நீங்கள் பணம் கட்டினதுலேருந்து என் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்கப்படும். ஓகே, இதில் இன்னொரு ஒரு இனிப்பான ஒரு நல்ல செய்தின்னு சொல்கிறேன். மிக விரைவில் நம்ம வந்து ஏன் நம்மளோ நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி சார்பாக ஜோதிட அடிப்படை வகுப்பு வந்து நடத்த போகிறோம். இது வந்து கட்டணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வகுப்பை நடத்த போகிறோம். நான் ஏற்கனவே கொரோனாக்கு முன்னாடி ஒரு வகுப்பு முடிச்சிருக்கேன். இது ரெண்டாவது வகுப்பு, என்னுடைய வகுப்பு. ரொம்ப பேர் கேட்டுட்ருக்கீங்க. மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, வகுப்பில் இணையணும்னு நினைக்கிறவங்க வந்து நான் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ண போகிறேன். அந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. வகுப்பு அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புனீங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை வந்து நான் வந்து இணைச்சிக்குவேன். வாங்க நான் போய் இந்த வீடியோக்குள்ளார இப்போ நம்ம வந்து போவோம். ஓகே, சரி. வக்ர கிரகங்கள். ஒரு கிரகம் இயல்பாக இருக்கும்போது ஒரு பலன், வக்ரம் அடையும் போது ஒரு பலன், மற்ற கிரகங்களோட சேரும்போது ஒரு பலன். தண்ணி வெறும் தண்ணியாக இருக்கும்போது ஒரு மாதிரியாகவும், அதில் டீ தூள் போடும்போது ஒரு மாதிரியாகவும், காஃபி தூள் போடும்போது ஒரு மாதிரியாகவும் மாறுது. இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் கிரகங்களும். ஒரு கிரகம் தனித்து அவர் மட்டும் இருக்கும்போது வக்ரம் அடையாமல் மற்ற கிரகங்களோடு சேராமல் ஆட்சி உச்சம் நட்புல இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கிரகத்தின் தசை ஆதிபத்திய ரீதியாக நன்மையும் காரக ரீதியாக நன்மையும் கண்டிப்பாக செய்யும். அதை மாற்று கருத்து கிடையாது. ஓகே, ஆனா இப்போ எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு சில பேருக்கு கிரகங்கள் வக்ரம் போட்டு, அதாவது ஒரு ஒரு கிரகத்தை போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கிற வக்ரம் வேற. இவங்க வந்து சூரியன்ல இருந்து ஒரு மூணு வீட்டுக்குள்ளார தான் அதிகபட்சமே இருப்பாங்க. குரு, செவ்வாய், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி, இந்த மூணு கிரகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வக்ரங்கிற ஒரு விஷயம் வேற. அதாவது ஒரு கிரகத்துக்கு இப்ப சனி வந்து மீனத்துல இருக்கிறார் கோச்சாரத்துல, ஐந்தாம் இடமான கடகத்துக்கு போகும்போது, சூரியன் ஐந்தாம் இடமான கடகத்துக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க சனி பகவான் வக்ரம் ஆரம்பிப்பார். அதே மாதிரி ஏழாம் இடம் சொல்லக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி வீடு. கன்னி வீட்டுல இருக்கும்போது அதி வக்கரத்துல இருப்பார். மூணு வக்கரத்துக்குமே வேரியேஷன் உண்டு, அதிவக்கரம், சரிங்களா? அப்ப அந்த வீட்டுல இருந்து அடுத்த வீடுன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா இங்க வந்து வக்கர நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து இருக்கிற கிரகம் செவ்வாய், சனி, குரு, இந்த மூணு கிரகங்களுக்குமே அந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல போகும்போது வக்கரம் ஆரம்பித்தும், ஏழாம் இடத்துக்கு போகும்போது அதிவக்கரமாகியும், ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது அந்த வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த விஷயம் நூறு சதவீதம் நடந்தே தீருது. அதற்கான வேரியேஷன் நம்ம பார்ப்போம். அஞ்சுல இருந்தா என்ன பலன், ஏழுல இருந்தா என்ன பலன், ஒன்பதுல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க வந்து இருக்கு. ஓகே, இதுதான் இந்த வக்கரத்தை பத்தி நம்ம இந்த வீடியோ வாயில நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ராகு கேது எப்பவுமே ரிவர்ஸ்ல சுத்தும், அதை விட்டுருங்க. சந்திரனுக்கு வக்ரம் என்பது கிடையாது. நல்லா க கவனிங்க. புதனுக்கும் சுக்கிரனுக்கும் புதன் வருஷத்துக்கு நாலு முறை வக்ரம் அடையும். ஓகேங்களா? அவர் சூரியனை விட்டு ரொம்ப நெருங்கி இருப்பார், திடீர்னு வேகமா போவார், திடீர்னு வக்ரம் கதி நிற்பார். சுக்கிரன் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் வக்ரம் அடையும். ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க சூரியனும் சுக்கிரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிகிரி நாற்பதுக்கு மேல போகக்கூடாது. அப்ப அந்த அமைப்புல போகும்போது பார்த்தீங்கன்னா அங்க சுக்கிரன் வக்ரம் ஆரம்பிக்கும். அது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவர் வந்து வக்ரம் அடைவார். ரெண்டு கிரகத்தை பார்த்துட்டோமா வக்ர கிரகம். அதுக்கப்புறம் ஆஹ் நம்மளுடைய செவ்வாய், சனி, குரு, இந்த மூணு கிரகங்களுக்கும் சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது வக்ரம், ஏழாம் இடத்துல இருக்கும்போது அதிவக்ரம், ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வக்ரம் நிவர்த்தி அடையுது. ஓகேங்களா? சரி, அப்ப மூணு ரெண்டு அஞ்சு கிரகம் சொல்லிட்டேன். சந்திரன் ஆறு, ராகு கேது ஏழு எட்டு, சூரியன் ஆல்ரெடி அவரே தான் எல்லாத்துக்கும். சரி, அப்போ இந்த ஐந்து கிரகங்கள் மட்டுமே வக்ரம் அடைகிறது. புதன், சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த விஷயத்தை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, வக்ரம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் பின்னோக்கி போற மாதிரி நம்மளுடைய விஞ்ஞானத்துல அறிவியல் ரீதியா நமக்கு தெரியப்பட்டாலும் ஜாதகத்துல வக்ரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜ ஒரு கிரகம் வக்ரம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம், அவர் வந்து குரு வந்து ரெண்டாம் இடத்துலயோ அல்லது ஐந்தாம் இடத்துலயோ வக்ரம் அடைஞ்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டாம் இடத்தின் ஐந்தாம், இப்ப இந்த இடத்துல இருக்கும்போது வக்ரம் பெருசா வேலை செய்யாது. ஓகே, அடுத்த வீட்டான ஆறாம் இடத்துலயோ அல்லது பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச பத்தாம் வீட்டுல போட்டுக்கலாம். பத்தாம் வீட்டுல ஒரு வக்ரம் அடைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சிம்மத்துல வக்ரம் அடையும் போது ரெண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் பாதிப்பை கொடு கொடுக்காம உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. ஒரு செயலை திருப்பி செய்யறது, ஒரு பாதிப்பை கொடுத்து அதன் பிறகு யோகத்தை செய்யறது, தடையை கொடுத்து யோகத்தை செய்யறது, இது எல்லாமே வக்ர கிரகத்தின் வேலை.
இதுல அந்த கிரகத்தினுடைய காரக பலனும் அங்க வேலை செய்யும். குரு வக்கரம் அப்படின்னா இவங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாகவும் ஆண் குழந்தை கம்மியாகவும் இருக்கும். ஒருவேளை ஆண் குழந்தைகள் இருக்குன்னா அந்த குழந்தையால மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுத்துரும். அப்போ நீங்க இப்படிதான் மற்ற கிரகங்களுக்கும் நீங்க வந்து வக்கரத்துக்கு வந்து எடுத்துக்கணும். அப்ப ஒரு கிரகம் வக்கரம் அடையும் போது தன்னுடைய ஆதிபத்திய பலனையும் காரக பலன்களையும் சற்று தாமதிக்கும் அல்லது தடையை செ தடையை வச்சு கொடுக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அதற்கு ஆப்போசிட்டான ஒரு அமைப்பாக இருக்கும்போது அதனால நமக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்ம வக்கரத்தை பத்தி முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பலன். ஓகேங்களா? சரி, இது வக்கரத்துக்கான அந்த டெஃபினேஷன் சொல்லியாச்சு. வக்கரம் பெற்ற கிரகங்கள் யோகம் செய்யுமா செய்யாதா? இது ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டவுட்டு. சார் கண்டிப்பாக யோகம் செய்யும் சார், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. லக்னத்திற்கு அவர் ஆதிபத்திய விசேஷம் உள்ள கிரகமா இருந்தார். இப்ப நம்ம விருச்சிக லக்னத்தை சொன்ன ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, தனம், குடும்பம், வாக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்திற்கு அவர் அதிபதியா இருக்கிறதுனால ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் அவர் திரிகோண ஒரு சுபகிரகம் திரிகோணத்துக்கு அதிபதியாக வரும்போது அந்த லக்னத்துக்கு திரிகோண அதிபதியாக வரும்போது கண்டிப்பா யோகத்தை கொடுக்கும். ஆனா ஒரு சின்ன சின்ன பாதிப்பை கொடுத்து ஒரு தடையை கொடுத்து ஒரு தாமதத்தை கொடுத்து அதன் பிறகுதான் ஒரு யோகத்தை தரும். எடுத்தோடனே உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. முதல்ல நீங்க எதை தெரிஞ்சுக்கணும் ஒரு கிரகம் வகரம் அடையும் போது. சரிங்களா? சரி, அதே மாதிரி ஆஹ் மற்ற எல்லா லக்ன கிரகங்களுக்கும் நீங்க அதே மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்க சார். இப்போ இந்த வக்கரத்துக்கு விதிவிலக்குன்னு ஒன்று இருக்கு. ஆட்சி வக்கரம், உச்ச வக்கரம். சார் ஆட்சி வக்கரம் பரவாயில்ல, நல்ல ஒரு விஷயம். சொந்த நட்சத்திரத்திலிருந்து வக்கரம் அடைஞ்சு அது கூட பரவாயில்ல, நல்ல ஒரு விஷயம் தான். ஆனா இந்த உச்ச வக்கரம் நீச்ச வக்கரம் இது கொஞ்சம் பார்க்கணும். ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சிச்சுன்னா அது கிட்டத்தட்ட நீச்சத்துக்கு சமம். ஆனா நீச்சம் கிடையாது, கிட்டத்தட்ட நீச்சத்துக்கு சமம். ஒரு இது நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேடையில நான் பேசுனேன், ஒரு மேடையில நான் வந்து பேசியிருக்கேன். ஒரு நன் ஒரு நபர் கன்னி லக்னம், நாலாம் இடத்துல நாலாம் இடத்தின் அதிபதியான குரு போய் கடகத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்காரு வக்கரம். இது வரைக்கும் சொந்த வீடு கட்டல, வாடகை வீட்டுல தான் இருக்கிறார். சரிங்களா? போன வருஷம் அவங்க வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடு இந்த பையனுக்கு கிடையாது, அவங்க அண்ணனுக்கு தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்போ அவங்களுக்கு அந்த வீடு மனையால ஒரு பாதிப்பு. நாலாம் இடம் படிப்பும் ஒரு பெரிய படிப்பு இல்லை, வாகனமும் வாகனம் எந்த வாகனமும் அவர் போட்ட தெரியாது இந்த காலத்துல, டூ கே கிட்ஸ் அப்படிப்பட்ட ஒரு தன்மை. அங்கே நாலாம் இடம் பாதிப்படை தான் செய்யுது. ஓகேங்களா? சரி, அதன் பிறகு பாருங்க. இப்போ ஆஹ் இப்போ நம்ம இந்த வக்கர கத வக்கர கிரகங்களை பத்தி பேசிட்டோம். உச்ச வக்கரம் என்ன, நீச்ச வக்கரம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோம். இந்த நீச்ச வக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்துக்கு சமம், ஆனா உச்சம் கிடையாது. அதை நீங்க வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? சரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஃபர்ஸ்ட் நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சரி, இதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் போட்டால் தானே உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு. இப்ப பாருங்க, திரையில ஒரு ஜாதகம் வருது. அந்த ஜாதகத்தினுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து நான் சொல்லலை.
லக்ன ஜாதகத்தை மட்டும் நான் உங்களுக்கு தரேன். டேட் ஆஃப் பர்த் இப்போ என்கிட்ட இருக்குது. நீங்கள் அந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் ப்ரிடிக்ஷன் எடுத்துக்கோங்க. லக்னம் வந்து மகர லக்னம். லக்னத்தில் லக்னம் பன்னெண்டு டிகிரி, மாந்தி இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல கேது பதினாலு டிகிரி, சனி வக்கரம் அடைஞ்சு ஒன்பது டிகிரி, சந்திரன் நாலாம் இடத்துல திக்பலத்தோட தேய்பிரையில சதுர்த்தி திதியில இருக்கிறார். பௌர்ணமியிலிருந்து நாலாவது தேதியில இருக்கிறார். மிகப்பெரிய யோகம். ஐந்தாம் இடத்துல கிரகம் இல்லை, ஆறாம் இடத்துல கிரகம் இல்லை, ஏழாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதே நேரத்துல பரிவர்த்தனையும் அடைஞ்சிருக்கிறார். செவ்வாயும் சந்திரனும் இந்த ஜாதகத்துல பரிவர்த்தனை யோகமும் அடைஞ்சிருக்காங்க. சரி, எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரனும் புதனும். ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்துல சூரியனும் ராகும். இங்கே பார காரகோ பாவன அஸ்தி வேலை செய்யுதா இல்லையாங்கிறது பார்ப்போம். பத்தாம் இடத்துல கிரகம் இல்லை, பதினோராம் இடத்துல இல்லை, பன்னிரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறாரு. அவர் வந்து மூல திரிகோணத்துல இருக்கிறாரு. பதினஞ்சு டிகிரி வித்தியாசத்துல இருக்கிறார். அந்த வீட்டுல இருந்து முதல் பதினஞ்சு டிகிரிக்குள்ளார இருக்கிறார். அந்த வீட்டுடைய நடு மையத்துல இருக்கிறார். சூப்பரா அந்த குரு தன்னுடைய தசையில வேலை செய்வார். இப்போ உங்களை நடக்கக்கூடிய தசை ராகு மகா தசையில குரு புத்தி நடக்குது. இப்ப ராகு தசைன்னு வச்சுக்கோங்க. சரி, நல்லா பாருங்க. இப்போ இவங்களுடைய ஜாதகம் மகர லக்னமா? லக்னா லக்னத்துக்கு இன்னொரு ஆதிபத்தியம் இருக்கு சனி பகவானுக்கு, அது ரெண்டாம் இடமா? இவங்களோட உடல்நிலை பாதிப்பு தரும், தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயத்துல பாதிப்பு தரும், திருமணம் சார்ந்த ஒரு வகையில பிரச்சனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ரெண்டு திருமணம் அமையும். குடும்ப உறவுகள்ல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு நிம்மதி இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த லக்னமும் ரெண்டாம் இடமும் பாதிப்படையும். சரி, இவங்க மனசுல தோணக்கூடிய விஷயங்கள் பூரா நெகட்டிவாவே இருக்கும். ஏன்னா இப்ப கேதுவோட இணைஞ்சிருக்குது. சரிங்களா? ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட இவங்களால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போக முடியாது. லக்னம் மகர லக்னம், அந்த பேஸ் திருவோணம் லக்ன புள்ளி, சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் வந்து திக்பலம் பெற்றிருக்கிறார், மறைமுகமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த அமைப்புல இருக்குது. செவ்வாயோட பரிவர்த்தனை அடைஞ்சதுனால அப்ப லக்ன புள்ளி வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறனால இந்த ஏழாம் இடத்தினுடைய அதிபதியான கிரகமான சந்திரனுடைய அமைப்புல லக்ன புள்ளி இருக்கிறனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா கணவர்கிட்ட அந்த அளவு ஒத்து போகாத ஒரு தன்மையை கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதியை மூணாம் இடத்துக்கு போயிட்டார். அவர் ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியான ஒரு அமைப்புல இருக்கும்போது லக்னமும் ரெண்டாம் இடம் பாதிப்படையும். இவருக்கு முதல் திருமணம் தோல்வியில் முடிந்து ரெண்டாவது திருமணம் நல்ல அமைப்பில் இருந்துச்சு. இதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை வந்து நம்மளுடைய செவ்வாய் இருக்கிற இடத்துல இருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அந்த அமைப்பின்படி இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த ரெண்டாம் அதிபதி வக்கரம், ரெண்டாம் அதிபதி கேதுவோட இணைவு அஞ்சு டிகிரிக்குள்ளார கிரகண தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை வந்து செவ்வாய் பார்க்கிறார். அப்ப தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த ஒரு விஷயத்துல இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். இவங்க கையில எப்பவுமே பணம் இருக்காது. இவங்க கணவரை நம்பி தான் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். காரணம் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சதா சண்டையாவே இருக்கும், எப்ப பார்த்தாலும் பிரச்சனையும் இருக்கும். சரிங்களா? இந்த அமைப்புகள் இங்க வந்து கொடுக்கும். நான் எதுக்கு சொன்னேன்னா அந்த கிரகம் வக்கரம் அடையும் போது பாருங்க, லக்னத்தின் பாதிப்பும் ரெண்டாம் இடத்தின் பாதிப்பும் இவர் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்.
இவங்க பேச்சு யார் என்ன சொன்னாலும் இவங்க பேச்சு யாருமே கேட்க மாட்டாங்க, இவங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படியே நீங்க இந்த மூணாம் பாவத்துக்கு வந்துருங்க. மூணாம் பாவத்துல கேது சனி ஒண்ணு இருக்கு. இந்த சனி கேது இணைவு மூன்றாம் இடங்கிறது சனி அந்த வீட்டுல வந்து மறைமுகமா இந்த நம்மளுடைய குருவுடைய கேதுக்கும் சனிக்கும் அந்த வீடு கொடுத்த குரு ஆட்சி பெற்றிருப்பனால நிச்சயமா இதுக்கு ஒரு இளைய சகோதரி இருக்கும். அந்த பெண்ணோட குணமாவது நல்லா இருக்குமான்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேது சனி இருக்கிறனால பாத்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்துல பிடித்த பிடிவாதத்துக்கு மூணு. இவங்க ஏதாவது ஒண்ணுன்னா இந்த கேது ராகுவும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை ஒத்து வர்றதுக்காக பிளாக்மெயில் பண்ணக்கூடிய கிரகம். இவங்களை பிளாக்மெயில் பண்ணியே இவங்களையும் இவங்களுடைய சகோதரியும் காலத்தை கடத்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்போ மூணாம் இடத்துல இருக்கிற சனி கேதுவோட இணைவு வந்து அந்த அளவு இல்லை. ஆனா தங்க சகோதரி இருக்கும், அக்கா கொண்டுன்னா சகோதரி ரொம்ப துடிக்கும்னு வச்சுக்கோங்க. நாலாம் பாவம் சந்திரன் திக்பலம் பெற்றிருக்கிறாரு, செவ்வாய் மறைமுகமா அந்த வீட்டுக்கு வர்றாரு. அப்ப நாலாம் பாவத்துல சந்திரன் திக்பலம் பெற்றிருக்கும் போது இந்த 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 ஜாதகருக்கு தாயால் மிகப்பெரிய, இது ஒரு பெண் ஜாதகம், தாயால் ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனு அனுப அதை அனுபவிக்கணும், அடையணும். தாய், தாய் வழி உறவு, தாய் வழி சொந்தம், தாய் வகை சொத்து, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம் இருக்குது. ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பாருங்க. இந்த இடத்துல பாருங்க ஒரு விஷயம், மிகப்பெரிய சர்க்கிள். ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதியான கிரகம் வந்து எந்த கிரகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரன் போய் பாருங்க புதனோட சேர்ந்திருக்கா, எங்கேயாவது பாவ கிரகங்களுடைய தொடர்புல இருக்குதான்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்லை. ஆனால் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பதிமூணு டிகிரிக்குள்ளார செவ்வாயோட இவர் இணையறார். ஓகேங்களா? வெறும் பதிமூணு டிகிரி. சுக்கிரனுக்கு இந்த வீடு பகையா, அப்ப தன்னை தன்னுடைய நிலையை வந்து அவர் இங்க மறந்துடுவார். ஆனா ஐந்தாம் அதிபதி போய் ஆண்ராசி வீட்டுல இருக்கனால ஆண் குழந்தையை பிறக்கும்னு சொல்லி நம்ம கணக்கு போட்டுட்டு உட்காந்துருப்போம். ஆனா நிச்சயமாக நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இங்க உங்களுக்கு ஆண் குழந்தையை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் சொன்னேன். என்ன காரணம்னா அங்க நீச்சம் அடைஞ்ச செவ்வாய், செவ்வாய் வலுவாக இருந்தால் ஆண், நீச்சத்தன்மையில இருக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு பெண் குழந்தையா தான் செயல்படும். அப்ப அந்த செவ்வாயோட சுக்கிரன் இணையும் போது இவங்களுக்கு பெண் குழந்தைகள் தான் அதிகம் இருக்கும், இவங்களுக்கு ஆண் குழந்தைங்களுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் செவ்வாய் இணையுது, சுக்கிரன் கேது இணையுதுன்னா அவங்க வீட்டுல ஆனா அதாவது சுக்கிரன் கேதை விட்டுருங்க, சுக்கிரன் செவ்வாய் இணையுதுன்னா இந்த இந்த பெண்ணுடைய கணவருடைய வீட்டுல ஏழாம் இடத்துல தானே செவ்வாயுடைய அமைப்பு இருக்கு. அப்ப அவங்களுடைய சகோதரி வழியா இவங்களுக்கு ஆதாயம் இருக்கும்னு அர்த்தம். அந் அவங்களுக்கு வந்து வாரிசு இல்லாத பிரச்சனையோ அல்லது கணவரோட வாழாத பிரச்சனையோ ஏதோ ஒரு அமைப்புல இருந்து அவங்களுடைய வருமானம் வந்து இவங்க அனுபவிக்கிற மாதிரி ஒரு, அதாவது இவங்களுடைய கணவருடைய தங்கச்சியோ அல்லது அக்காவோ அவங்களுடைய சொத்து இவங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொன்னோம். சரிங்களா? அதன் பிறகு ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் ராகுவும் இருக்கு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கறனால எட்டாம் அதிபதி போய் பாருங்க ராகுவோட இணைஞ்சிருக்கு. இவங்களுக்கு சு குரு வந்து அந்த வீட்டை பார்க்கறனால ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு. ஆயுள் சார்ந்த விஷயம், திடீர் அதிர்ஷ்டம் அதெல்லாம் உண்டு. ஒன்பதாம் இடத்துல சூரியன் ராகு இருப்பது காரக பாவனாஸ்தி, இங்க கண்டிப்பாக வேலை செய்யும். ஏன்னா சனியின் பார்வையில ராகுவோட இணையில இருக்கனால இந்த பொண்ணு பிறந்த கொஞ்ச நாளே இவங்க அப்பா இறந்துடுறாரு. இந்த பெண்ணுக்கு அப்பா கிடையாது.
சித்தப்பா மட்டும்தான் இருக்கிறாரு. அவருடைய பாதுகாப்புல தான் இவங்க வளர்ந்தாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் இடத்துல வந்து பதினோராம் இடத்தின் அதிபதியும் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆனா பெரிய ஒரு லாபம் இல்லை. என்ன காரணம்? இந்த சுக்கிரனுக்கு எட்டாவது இடத்துல பாருங்க, ரெண்டு இல்ல ராகு, எட்டுல கேது இருக்கா? ஒரு பாவத்துக்கு ரெண்டு எட்டுல ராகு கேது இருந்தால் அந்த பாவத்தின் தன்மையை அது நசுக்கும். எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது. ஒரு சில பேர் லக்னத்துக்கு மூணு பதினாறு ராகுக்கு இருக்கிற இடத்துல இருந்து மூணு பதினோராம் இடத்தை பார்வை செய்யும், கட்டுப்படுத்தும் இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க இருக்கிற வீட்டுக்கு முன்னாடி வீடு கண்டிப்பா பாதிப்படையும். இது எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ரூல், இன்னை வரையும் ஃபாலோ பண்றாங்க. அருமையா இருக்கும், நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லா இருக்குது. அப்ப ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா இங்க எந்த கிரகத்தை வந்து இது பண்ணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியையும் ஒன்பதாம் இடத்தையும் ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டையுமே சேர்த்து இங்க வந்து அவங்க பாதிப்படை செய்யறாங்க. தகப்பனாரால் ஒரு மிகப்பெரிய ஒரு இல்லை, தகப்பன் உறவுகளும் ஒன்றும் சரியில்லை, தகப்பன் வீட்டு சொத்தும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ரெண்டு எட்டுல ராகு கேது இருந்தாலும் எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கேதுவோடைய சனியும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந் அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல அந்த ஐந்தாம் இடம் குழந்தைகளால இவன் ஐந்தாம் அதிபதிக்கு எட்டாம் இடத்துல கேது நம்மளுடைய சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கனால பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் கிடையாது அப்படிங்கிற ஒரு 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 அமைப்பை வந்து இங்க கண்டிப்பா தந்துருக்கு. சரி, பத்தாம் இடத்துக்கு வந்துருவோம். பத்தாம் இடத்து தான் வந்து கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கர்மத்துக்கு கொல்லி வைக்கிறதுக்காக ஒரு குழந்தை இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாயுடைய நீச்சத்தன்மை பார்வைக்கு அந்த அளவு பலம் கிடையாது, பாசிட்டிவ் பலம் கிடையாது. சந்திரன் அந்த வீட்டை பார்க்கிறார். சந்திரனுடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஓரளவுக்கு ஈடு கொடுக்கும். பட் அவர் ஒரு பெண் கிரகம் அப்படின்னால அது வந்து இங்க பெருசா அவங்களுக்கு வேலை செய்யாத ஒரு அமைப்பாக போயிடுச்சு. பன்னிரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி செவ்வாய் வந்து நீசமடையனால பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சதா பிரச்சனை தான். அடிக்கடி இடம் மாறுறது, இங்கிருந்து அங்கே போகிறது, நிறைய பணத்தை விரயம் பண்ணுறது, திடீர் மருத்துவ செலவு செய்யறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இவருக்கு நிறைய இந்த பெண்ணுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, நம்ம எடுத்துக்கிட்ட அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தை லக்னத்தையும் ரெண்டாம் இடத்தையும் எடுத்துக்கிட்டோம். இந்த லக்னமும் ரெண்டாம் இடமும் பார்த்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சனால இவங்க வாழ்க்கையில எப்பவுமே ஒரு நிம்மதி இருக்காது, அதிகமான மன உளைச்சல் இருக்கும், வீட்டுல பொருளாதார தடை இருக்கும், இவங்க கணவர் அதிகம் சம்பாதிக்க மாட்டாரு, கோவக்காரரா இருப்பாரு, சில பல விஷயங்களுக்கு அவர் அடிமையான ஒரு தன்மையாக தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இருக்கு. இப்ப போதாத குறைக்கு ராகு திசை நடக்குது. ராகு ஒன்பதாம் இடத்துல இருந்து திசை நடக்குது. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா இப்ப இவங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய பெயர் புகழ் பாக்கியம்லாம் அடிபடும். இவங்க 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 பண்ண தப்புகள்லாம் இப்ப வெளியில வரும். சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கக்கூடாது. அதே மாதிரி திக்பலம் பெற்றாலும் ஆஹ் செவ்வாய் அந்த வீட்டுக்கு மறைமுகம் பரிவர்த்தனை அடையக்கூடாது. அதாவது நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை. உங்களுக்கு விஷயம் தெரியுதா? புரிஞ்சுக்குங்க. நாலாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒரு ரகசியம் இருக்கு, கண்டுபிடிங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.